ஒன்று திராட்சரசம் பரியாசஞ்செய்யும், மதுபானம் அமளிபண்ணும், அதினால் மயங்குகிற ஒருவனும் ஞானவானல்ல. இரண்டு ராஜாவின் உருக்குதல் சிங்கத்தின் கெர்ச்சிப்புக்குச் சமானம், அவனைக் கோபப்படுத்துகிறவன் தன் பிராணனுக்கே துரோகம் செய்கிறான். மூன்று வழக்குக்கு விலகுவது மனுஷனுக்கு மேன்மை, மூடனானவன் எவனும் அதிலே தலையிட்டுக்கொள்வான். நான்கு சோம்பேறி குளிருகிறதென்று உழமாட்டான், அறுப்பிலே பிச்சை கேட்டாலும் அவனுக்கு ஒன்றுங்கிடையாது. ஐந்து மனுஷருடைய இருதயத்திலுள்ள யோசனை ஆழமான தண்ணீர்போலிருக்கிறது, புத்திமானோ அதை மொண்டெடுப்பான். ஆறு மனுஷர் பெரும்பாலும் தங்கள் தயாளத்தை பிரசித்தப்படுத்துவார்கள், உண்மையான மனுஷனைக் கண்டுபிடிப்பவன் யார்? ஏழு நீதிமான் தன் உத்தமத்திலே நடக்கிறான், அவனுக்குப் பிறகு அவன் பிள்ளைகளும் பாக்கியவான்களாயிருப்பார்கள். எட்டு நியாயாசனத்தில் வீற்றிருக்கும் ராஜா தன் கண்களினால் சகல பொல்லாப்பையும் சிதறப்பண்ணுகிறான். ஒன்பது என் இருதயத்தைச் சுத்தமாக்கினேன், என் பாவமற துப்புரவானேன் என்று சொல்லத்தக்கவன் யார்? பத்து வெவ்வேறான நிறைகல்லும் வெவ்வேறான மரக்காலும் ஆகிய இவ்விரண்டும் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள். பதினொன்று பிள்ளையானாலும் அதின் செய்கை சுத்தமோ செம்மையோ என்பது அதின் நடக்கையினால் விளங்கும். பன்னிரண்டு கேட்கிற காதும் காண்கிற கண்ணும் ஆகிய இவ்விரண்டையும் கர்த்தர் உண்டாக்கினார். பதின்மூன்று தூக்கத்தை விரும்பாதே, விரும்பினால் தரித்திரனாவாய், கண்விழித்திரு அப்பொழுது ஆகாரத்தினால் திருப்தியாவாய். பதினான்கு கொள்ளுகிறவன் நல்லதல்ல, நல்லதல்ல என்பான், போய்விட்டபின்போ மெச்சிக்கொள்வான். பதினைந்து பொன்னும் மிகுதியான முத்துக்களும் உண்டு, அறிவுள்ள உதடுகளோ விலையுயர்ந்த இரத்தினம். பதினாறு அந்நியனுக்காக பிணைப்பட்டவனுடைய வஸ்திரத்தை எடுத்துக்கொள், அந்நிய ஸ்திரீயினிமித்தம் அவன் கையில் ஈடு வாங்கிக்கொள். பதினேழு வஞ்சனையினால் வந்த போஜனம் மனுஷனுக்கு இன்பமாயிருக்கும், பின்போ அவனுடைய வாய் பருக்கை கற்களால் நிரப்பப்படும். பதினெட்டு ஆலோசனையினால் எண்ணங்கள் ஸ்திரப்படும், நல்யோசனை செய்து யுத்தம்பண்ணு. பத்தொன்பது தூற்றிக்கொண்டு திரிகிறவன் இரகசியங்களை வெளிப்படுத்துவான். ஆதலால் தன் உதடுகளினால் அலப்புகிறவனோடே கலவாதே. இருபது தன் தகப்பனையும் தன் தாயையும் தூஷிக்கிறவனுடைய தீபம் காரிருளில் அணைந்துபோம். இருபத்தொன்று ஆரம்பத்திலே துரிதமாய் கிடைத்த சுதந்திரம் முடிவிலே ஆசீர்வாதம் பெறாது. இருபத்திரண்டு தீமைக்கு சரிக்கட்டுவேன் என்று சொல்லாதே, கர்த்தருக்குக் காத்திரு அவர் உன்னை இரட்சிப்பார். இருபத்து மூன்று வெவ்வேறான நிறை கற்கள் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள், கள்ளத் தராசு நல்லதல்ல. இருபத்து நான்கு கர்த்தராலே மனுஷருடைய நடைகள் வாய்க்கும், ஆகையால் மனுஷன் தன் வழியை அறிந்துகொள்வதெப்படி? இருபத்தைந்து பரிசுத்தமானதை விழுங்குகிறதும் பொருத்தனை செய்தபின்பு யோசிக்கிறதும் மனுஷனுக்குக் கண்ணியாயிருக்கும். இருபத்தாறு ஞானமுள்ள ராஜா துன்மார்க்கனை சிதறடித்து அவர்கள்மேல் உருளையை உருட்டுவான். இருபத்தேழு மனுஷருடைய ஆவி கர்த்தர் தந்த தீபமாயிருக்கிறது, அது உள்ளத்தில் உள்ளவைகளையெல்லாம் ஆராய்ந்து பார்க்கும்.
இருபத்தெட்டு தயையும் சத்தியமும் ராஜாவைக் காக்கும், தயையினாலே தன் சிங்காசனத்தை நிற்கப்பண்ணுவான். இருபத்தொன்பது வாலிபரின அலங்காரம் அவர்கள் பராக்கிரமம், முதிர் வயதானவர்களின் மகிமை அவர்கள் நரை. முப்பது காயத்தின் தழும்புகளும் உள்ளத்தில் உறைக்கும் அடிகளும் பொல்லாதவனை அழுக்கறத் துடைக்கும். ஒன்று ராஜாவின் இருதயம் கர்த்தரின் கையில் நீர்க்கால்களைப்போலிருக்கிறது, அதைத் தமது சித்தத்தின்படி அவர் திருப்புகிறார். இரண்டு மனுஷனுடைய வழியெல்லாம் அவன் பார்வைக்குச் செம்மையாகத் தோன்றும், கர்த்தரோ இருதயங்களை நிறுத்துப் பார்க்கிறார். மூன்று பலியிடுவதையும் நியாயமும் செய்வதே கர்த்தருக்குப் பிரியம். நான்கு மேட்டிமையான பார்வையும் அகந்தையான மனமுமுள்ள துன்மார்க்கர் போடும் வெளிச்சம் பாவமே. ஐந்து ஜாக்கிரதையுள்ளவனுடைய நினைவுகள் செல்வத்துக்கும், பதறுகிறவனுடைய நினைவுகள் தரித்திரத்துக்கும் ஏதுவாகும். ஆறு பொய்நாவினால் பொருளை சம்பாதிப்பது சாவைத் தேடுகிறவர்கள் விடுகிற சுவாசம்போலிருக்கும். பதினாறு விவேகத்தின் வழியை விட்டு தப்பிநடக்கிற மனுஷன் செத்தவர்களின் கூட்டத்தில் தாபரிப்பான். எட்டு குற்றமுள்ளவன் தன் வழிகளில் மாறுபாடுள்ளவன், சுத்தமுள்ளவனோ தன் கிரிகைகளில் செம்மையானவன். ஒன்பது சண்டைக்காரியோடே ஒரு பெரிய வீட்டில் குடியிருப்பதைப் பார்க்கிலும், வீட்டின்மேல் ஒரு மூலையில் தங்கியிருப்பதே நலம். பத்து துன்மார்க்கனுடைய மனம் பொல்லாப்பைச் செய்ய விரும்பும், அவன் கண்களில் அவன் அயலானுக்கு இரக்கங்கிடையாது. பதினொன்று பரிகாசக்காரனைத் தண்டிக்கும்போது பேதை ஞானமடைவான், ஞானவான் போதிக்கப்படும்போது அறிவடைவான். பன்னிரண்டு நீதிபரர் துன்மார்க்கருடைய வீட்டைக் கவனித்துப் பார்க்கிறார், துன்மார்க்கரைத் தீங்கில் கவிழ்த்துப் போடுவார். பதின்மூன்று ஏழையின் கூக்குரலுக்குத் தன் செவியை அடைத்துக்கொள்ளுகிறவன், தானும் சத்தமிட்டுக் கூப்பிடும்போது கேட்கப்படமாட்டான். பதினான்கு அந்தரங்கமாய்க் கொடுக்கப்பட்ட வெகுமதி கோபத்தைத் தணிக்கும், மடியிலுள்ள பரிதானம் குரோதத்தை ஆற்றும். பதினைந்து நியாயம் தீர்ப்பது நீதிமானுக்கு சந்தோஷமும் அக்கிரமக்காரருக்கோ அழிவுமாம். பதினாறு விவேகத்தின் வழியை விட்டுத் தப்பிநடக்கிற மனுஷன் செத்தவர்களின் கூட்டத்தில் தாபரிப்பான். பதினேழு சிற்றின்பப்பிரியன் தரித்திரனாவான், மதுபானத்தையும் எண்ணெயையும் விரும்புகிறவன் ஐசுவரியவானாவதில்லை. பதினெட்டு நீதிமானுக்குப் பதிலாகத் துன்மார்க்கனும், செம்மையானவனுக்குப் பதிலாகத் துரோகியும் மீட்கும் பொருளாவார்கள். பத்தொன்பது சண்டைக்காரியும் கோபக்காரியுமான ஸ்திரீயுடன் குடியிருப்பதைப்பார்க்கிலும் வனாந்திரத்தில் குடியிருப்பது நலம். இருபது வேண்டிய திரவியமும் எண்ணெயும் ஞானவானுடைய வாசஸ்தலத்தில் உண்டு, மூடனோ அதைச் செலவழித்துப்போடுகிறான். இருபத்தொன்று நீதியையும் தயையையும் பின்பற்றுகிறவன் ஜீவனையும் நீதியையும் மகிமையையும் கண்டடைவான். இருபத்திரண்டு பலவான்களுடைய பட்டணத்தின் மதிலை ஞானமுள்ளவன் ஏறிப்பிடித்து, அவர்களை நம்பின அரணை இடித்துப்போடுவான். இருபத்து மூன்று தன் வாயையும் நாவையும் காக்கிறவன் தன் ஆத்துமாவை இடுக்கண்களுக்கு விலக்கிக் காக்கிறான். இருபத்து நான்கு அகங்காரமும் இடும்புமுள்ளவனுக்கு பரிகாசக்காரனென்று பெயர். அவன் அகந்தையான சினத்தோடே நடக்கிறான். இருபத்தைந்து சோம்பேறியின் கைகள் வேலை செய்யச் சம்மதியாததினால், அவன் ஆசை அவனைக் கொல்லும்.
இருபத்தாறு அவன் நாள்தோறும் ஆவலுடன் இச்சிக்கிறான், நீதிமானோ பிசினித்தனமில்லாமல் கொடுப்பான். இருபத்தேழு துன்மார்க்கருடைய பலி அருவருப்பானது, அதை துர்சிந்தையோடே செலுத்தினாலோ எத்தனை அதிகமாய் அருவருக்கப்படும். இருபத்தெட்டு பொய்ச்சாட்சிக்காரன் கெட்டுப்போவான், செவிகொடுக்கிறவனோ எப்பொழுதும் பேசத்தக்கவனாவான். இருபத்தொன்பது துன்மார்க்கன் தன் முகத்தைக் கடினப்படுத்துகிறான், செம்மையானவனோ தன் வழியை நேர்ப்படுத்துகிறான். முப்பது கர்த்தருக்கு விரோதமான ஞானமுமில்லை, புத்தியுமில்லை, ஆலோசனையுமில்லை. முப்பத்தொன்று குதிரை யுத்தநாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும்.